இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். பதினேழாம் நூற்றாண்டில் அமெரிக்காவிலே ஒரு ஒருவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய பெயர் பெஞ்சமின் பிராங்க்லின். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாம் ஆண்டு தொண்ணூறு வரை வாழ்ந்த இவர் மிகச்சிறந்த ஒரு அறிவாளி, ஒரு ஞானி. இவருடைய காலத்தெல்லாம் கரண்ட் கிடையாது, மின்சாரத்தெல்லாம் கண்டுபிடிக்கல. அப்போ அப்போ இவர் இருந்த அந்த பிலடெல்பியா அந்த இடத்துல வெளிச்சமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். ஏன்னா ஊரை இருட்டி கிடக்குது, என்ன பண்றது அப்படின்னு இவர் ஆசைப்பட்டார். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு இவர் தன் வீட்டு முன்பாக ஒரு விளக்கை ஏற்றி அங்கே வச்சார். அதெல்லாம் பிரகாசமாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு அவங்க அவரோட வீட்டு வாசல்ல. அந்த தெரு மக்கள்லாம் பார்த்தாங்க, என்ன இது, அவர் பிராங்க்லின் அவர் வீட்டில் ஒரு வாசல் வேலை ஒரு விளக்கு அழகாக எரிஞ்சிட்டு இருக்குது, நம்மளும் கொடுத்து நம்ம வீட்டில் வச்சா என்ன சொல்லி அவங்க என்ன அந்த தெரு என்ன பண்ணாங்க, அவங்க அவங்க வீட்டு வாசல் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாங்க. அந்த தெருவே இரு இரவில் நல்லா பார்த்தா அவ்வளோ வெளிச்சமாக அவ்வளோ பார்க்கவே அழகாக இருக்கும். இதே பக்கத்தெரு பார்த்தாங்க, அக்கம் பக்கம் பார்த்தாங்க. இப்படி பார்த்து அவங்கவுங்க என்ன பண்ணாங்க, ஒரு விளக்கை ஏற்றி அவங்கவுங்க வீட்டு வாசலில் வச்சாங்க. பிலடெல்பியா மாகாணமே இரவு நேரத்தில் ஒளியில மின்னுச்சான். அந்த அளவுக்கு பிரகாசமாச்சான் அந்த இரவிலையும் அந்த அந்த விளக்கு ஒளியில. சகோதரர்களே, நாம் ஒரு செயலை செய் மற்றவங்க செய்யணும்னு கற்பிக்க வேண்டியதா கற்பி கற்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த செயலை நாம் முன் மாதிரியாக இருந்து செஞ்சாலே போதும், நம்மை பார்த்து அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த செயலுக்கு உட்படுவார்கள், அவங்க மனம் மாறுவாங்க. இதைத்தான் இன்னொரு வகை இன்னொரு வகையில சொல்லுவாங்க, சாட்சிய வாழ்வுன்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு நான் பெற்ற அருளை, நான் பெற்ற ஆசிரை, நான் வாழ்கிற நல்வாழ்க்கையை பிறருக்கு என் வாழ்க்கை, என் சிந்தனை, சொல், செயல் வழியாக நான் வெளிப்படுத்தணும்னு சொன்னா அதை பார்த்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நாமளும் அந்த மாதிரி இருக்கணும் ஐயா என்று சொல்லி அவர்கள் வாழ்க்கையும் மாறுதல் அடையும். தான் சாட்சிய வாழ்வு சொல்லுவார்கள். தானாக முன் வந்து செய்கிறது.
நற்செய்தி பார்க்கணுங்க நம்ம. உங்கள் ஒளி மக்கள் முன் ஒளிர்கன்னு பைபிளில் போட்டிருக்கோம். இயேசு சொல்ற பாருங்க பார்ப்போம். யாரும் ஒரு விளக்கை ஏற்றி மறக்காத கட்டில் வைக்க மாட்டாங்க, கட்டில் கட்டில் வைக்க மாட்டாங்க. எங்கே வைப்பாங்க? ஒரு விளக்கு தண்டு வச்சு அது மேலே அந்த ஒளியை வைப்பாங்க. அப்போ அது நாலு பேருக்கு பயன்படும். அதை பார்த்து நாலு பேர் வழிகாட்டி அது வழி நடக்க பயன்படும். அது அவ்வாறு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த உலகிற்கு ஒளியாக இருங்கள் என்று ஏசப்பா நமக்கு அழைக்கிறார். இந்த உலகிற்கு உப்பாக ஒளியாக நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பா அழைப்பு எடுக்கிறார். உங்களுடைய சாட்சிய வாழ்வு பிறருக்கு நல்லதை கொண்டு வரும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களோட நல்வாழ்க்கை பிறருக்கு எப்படி சொல்லாம காட்சிப்படுத்துங்கள். சொல்ல தவறு இல்லை. நன்மையை சொல், நன்மையை காட்சிப்படுத்துங்கள். சாட்சிய வாழ்க்கை வாழுங்கள். உங்களை பார்த்து ஒரு நாலு பேர் பின்வர நல்ல நல்ல மாறட்டுமே. ஒரு நாலு பேர் ரொம்ப அதிகம், நாலு பேர் வச்சுக்கணும்னா அதை பெரிய நிறைய பேர் வேண்டாம். நீங்க முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். இஸ்ரேல் இஸ்ராயல் மக்கள் இரண்டாம் மிகப்பெரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று வராங்க. முதல் அடிமைத்தனம் எகிப்தில் ஆண்டவர் காப்பாற்று பண்ணி கூட்டு வந்தார். ரெண்டாவது பாபிலோன்ல. பாபிலோன் என்ன பண்றாரு? சைரஸ் சீருஸ் அரசன் அங்கே ஆட்சி பொறுப்பேற்கிறார். ஆண்டவருடைய தூண்டுதலால் அவன் இஸ்ரேல் படுற மக்கள் படுற கஷ்டம்லாம் பார்க்கறாரு. அவர் பார்த்துட்டு, இப்பா வாங்க, நீங்க கஷ்டப்படுறது போதும், நீங்க உங்க ஊருக்கு போங்க, அங்கே போயிட்டு இழுந்து கிடக்கின்ற உங்களுடைய ஆண்டவர், உங்களுடைய யாவே ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டி எழுப்புங்க போங்க என்று என்ன பண்றாரு, அவங்க அனுப்பிச்சு வைக்கிறார். மக்களெல்லாம் வர்றாங்க. இன்னும் ஒரு செய்தி நம்ம கூட நல்லா கவனிக்கணும். அதில் பாருங்க பார்ப்போம். யூதா பெஞ்சமினுடைய குழு தலைவர்களும் குருக்களும் லேவியர்களும் என்ன பண்றாங்க, அந்த ஆலயத்தை கட்டு கட்டப்படும்படி ஆண்டவரால் தூண்டப்படுறாங்க. ஆண்டவரால் தூண்டி விடுறாரு. போய் அவங்க ஆலயத்தை ஸ்டெப் எடுக்க தூண்டி விடுறாரு. மக்கள் என்ன பண்றாங்க பாருங்க பார்ப்போம். அது அவர்களை சூழ்ந்து வாழ்ந்த மக்கள் தன் ஆர்வ காணிக்கைகள் கொடுத்தது மட்டுமல்ல, வெள்ளி பாத்திரங்களையும் பொன்னையும் மற்ற பொருட்களையும் கால்நடைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் மக்கள் தன்னார்வமாகவே ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கொடுத்து உதவி செய்கிறாங்க பாருங்க. இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, நான் செய்யறேன் ஃபர்ஸ்ட், என்னுடைய செயல் நாலு பேருக்கு ஒளியா ஒளி கொடுக்கட்டும். பெஞ்சமின் பிராங்க்லின் என்ன பண்ண சொல்லுங்க பார்ப்போம். அவர் விளக்கேற்றி வச்சார். அவர் யாருக்குன்னு சொல்ல, எப்ப நீ விளக்கேத்து நீ விளக்கேத்து அவர் சொல்ல, அவர் தான் வாழ்ந்து காட்டினார்.
தான் சாட்சியாக சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார். அதை பார்த்து அந்த பிலடெல்பியா மாகாணமே ஒளியில மின்னியது. சகோதரர்களே, எத்தனை ஆண்டவர் நமக்கு சொல்றார், நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒளியாக திகழுங்கள், சாட்சியாக திகழுங்கள். அவ்வாறு இருந்தால் உங்களை பார்த்து ஒரு நாலு பேர் திருந்துட்டுமே, ரெண்டு பேர் திருந்துட்டுமே, ரெண்டு பேர் ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் திருந்துட்டுமே, கடவுளுக்கு மகிழ்ச்சி. என்னால ஒரு ஆன்மா மீட்கப்பட்டு மீட்கப்பட்டு ஆண்டவருடைய பாதத்துக்கு போய் சேருதுன்னா ஆண்டவருக்கு மகிழ்ச்சி இல்லையா? அவங்க மகிழ்ச்சியா இல்லையா? அவர் யோசிச்சு பாருங்க நீங்க. ஆண்டவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சகோதரர்களே, பைபிள் சொல்றது போல விளக்கு ஏற்றி மறைச்சு வைக்காம, மரக்காலுக்குள்ள இருக்க வைக்காம, சாட்சிய வாழ்க்கை என்ற விளக்கை, சாட்சிய வாழ்வு என்ற விளக்கை நாம் நாலு பேருக்கு வெளிப்படையாக வாழ்ந்து காட்டினால் நம்மை பார்த்து சொன்ன போல ஒரே ஒரு ஆன்மா மீட்கப்பட்டு ஆண்டவருடைய திருக்கரத்தை பற்றினால் அது ஆண்டவருக்கு மிக மகிழ்ச்சி, மிக மிக மகிழ்ச்சி. நன்றி, நாளை சந்திப்போம்.